பெரியவங்கெல்லாம் கலாச்சாரம் ப்ளஸ் ஆன்மீகம் ப்ளஸ் யோகா மூணு சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு ஒருத்தருக்கும் அதை பற்றி தெரியுதில்லை. இந்த மாதிரி இந்த பொண்ணெல்லாம் வச்சு இவ்வளோண்டு ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பொட்டு. சரி, இங்கே ஏன் பொட்டு வைக்கணும்? எங்கோ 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 ஓடியா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், வா, பயப்படாத பயப்படாத சொல்கிறேன் வா. இப்போது இது பேர் என்ன? என்ன சொல்கிறது இதுக்கு? பொட்டுன்னு சொல்கிறது. இதுக்கு சொல்லுவாங்க பொட்டுன்னுட்டு. இப்போது நம்ம மைண்டில் இருக்கிற அத்தனை நரம்புக்கும் மூலாதாரமாக இருக்கிறது இந்த இடம்தான். நான் சொல்கிறத கேட்டுக்கோ. ஒரு தமிழ் தெரியல? தெரியாதா? தமிழ் தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்போது இப்போது நம்ம பேசுகிறோம், இந்த இடத்துல வேலை செய்யுது. கை அசைக்கிறோம், இங்கே வேலை செய்யுது. நடக்கிறோம், இங்கே வேலை செய்யுது. நம்ம உடம்புல எல்லா இடமும் நம்மளுடைய நித்தியப்படி வேலையில் எல்லா இடமும் வேலை செய்யுது. ஆனால் ஒரே ஒரு இடம் வேலை செய்யாது, இந்த ஒரு இடம், இந்த ஒரு இடம் தான். அதனால் பெரியவங்க என்ன பண்ணிட்டாங்க, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டியாவது அதை தட்டி அந்த நரம்பை வைப்ரேட் பண்ண வைக்கிறது. துடிக்க வச்சாக்கா மூளை நல்லா வேலை செய்யும், கூர்மையாக இருக்கும். அப்படின்றதுக்காக விநாயகரை பார்த்தா குட்டிக்கோன்னாங்க. இப்போ எப்படி பிடிக்கிறா தெரியுமா? இப்படி பிடிக்கிறா கன்றாவி, டே டே அப்பா அப்பா அப்பான்னு இங்கே குட்டிக்கணும். அப்போது இந்த நரம்பு வேலை செய்யுது. அப்புறம் இந்த இடத்துல வேலை செய்யறது இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா அந்த இடத்து மேலே ஒரு வெயிட் வைக்கிறோம், ஒரு சின்ன எடை. அது அந்த குங்குமமோ இல்லை உங்கள் ஸ்டிக்கரோ ஏதோ ஒன்று அதை வச்சா அந்த நரம்பு துடிச்சிட்டே இருக்கும். அப்போ மூளை நல்லா வேலை செய்யும். நீட்டில் வேலை செய்து நீட்டு போய் எக்ஸாம் எழுதினா எழுத முடியாது. என்ன சொல்கிற? ஒத்துக்கிறியா இல்லையா? ஒத்துக்கிறியா இல்லையா? சரி, இப்போ குழந்தை பிறந்த உடனே நம்ம இதில் காது குத்துறதுன்னு ஒன்று பண்ணுறாங்க. சில பேர் ஏழாவது நாளில் குத்துறா, சில பேர் ஒரு வயசுக்குள்ளே குத்துறா, எத்தனையோ இருக்கா. ஆம்பளை பசங்களுக்கும் குத்துறாங்க. ஏன் குத்தணும்? ஆம்பளை பசங்க இந்த கிடுறா போடுறா, இந்த அவர் போட்டிருக்காரு, அது இப்போ ஃபேஷன். இவர் போடல, இவர் போடல, அவர் போடல.
முருகா முருகா. ஆ.
அதை ஏன் குத்துறாங்கன்னா, அந்த குழந்தை அம்மா வயிற்றுக்குள்ள கர்ப்பத்தில் இருக்கும்போது அதுக்கு எல்லாமே தாய்கிட்ட தான் கிடைக்குது. ஆக்சிஜன், பிராணவாயு, ரத்தம், உணவு எல்லாம் அம்மா கிட்டேருந்து தொப்புள் மூலியமாக தான் கிடைக்குது. புரியுதா? இப்போ அது உடம்புல ஓடுற ரத்தம் பூரா அம்மாது. அது வெளியில் வந்த உடனே தன்னிச்சையாக செய்ய ஆரம்பிக்குது எல்லா அவயவங்களும்.
செயல்படுது.
அப்படின்வோம். வெளியே வந்த உடனே அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வந்த உடனே ஒரு தீஜுன்னு ஒரு கத்தல் கத்தும். அப்போ தான் அந்த இருதயம் துடிக்க ஆரம்பிக்குது, ரத்தம் உற்பத்தி ஆகும். அப்போ இந்த பழசெல்லாம் வெளியில் எடுத்த, இப்போது கழுவி ஊற்றும் போது பழசையை வச்சுட்டு அப்படியே நல்லதாக ஊற்றுறீங்க, அதை கீழே கொட்டிட்டு தானே இன்னும் ஊற்றுறீங்க. அதே மாதிரி இந்த காது குத்தும் போது இந்த ரத்தம் வெளியில் போகுது இல்லை, அந்த அளவு வரையும் போனால் போதும். தன்னுடைய ரத்தம் தானாக உற்பத்தி ஆகும்போது அது சுத்தமாயிடும். அதனால் ஒன்று ஒன்று அப்படி இப்போ போய்ட்டு விநாயகர் பார்த்தா குட்டிக்கோடா அப்படின்னா விநாயகர் குட்டிக்கலன்னா ஒத்துக்க மாட்டாரா? அடுத்த கேள்வி கேட்பான் நம்ம ஆள். விநாயகர் குட்டிக்க சொல்லலை, விநாயகர் கன்னத்தில் போட்டுக்கோன்னு சொல்லலை. கன்னத்தில் ஏன் போட்டுக்கிறோம்? அந்த வைப்ரேஷனுக்காக தான். இப்போ இப்படி பண்ணுறான், நீ ஏன் அங்கே பண்ணிக்கிற, தோரிக்க இங்கே வா கிஸ் பண்ணுன்றான். பண்ண மாட்டேன்றீங்களே, பண்ணுறியா? இந்த கிஸ் பண்ணுறியா? இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் பெரியவங்க வந்து ஒன்றுக்கு ஒரு காரணம் வச்சு பண்ணாங்க, அது புரியுது இல்லை. இத்தினூண்டு ஒரு பொருள் இங்கே இங்கே தான், அது கூட இங்கே நடுவில் கூட வைக்க மாட்டாங்க, இங்கே தான். இந்த வாட்டி நான் யாரையோ சொன்னேன், அவர் கோச்சிருந்தார். என்ன யாராக இருந்தாலும் சொல்லுவேன், யார்
சாமி, வெள்ளி கொலுசு வந்து பெண்களுக்கு காலில் அணியறதுக்கு காரணமே பிபி வந்து குறையிறதுக்கு தான் சாமி.
அதை நீங்கள் சொல்லு
காதில் க பெண்களுக்கு காலணியில், ஆண்களுக்கு வந்து கடுக்கு போட்டாக்கா அந்த ப்ரெஷர் குறையும் சாமி.
அப்பா அப்படின்னு. கடுகு போடுறது வந்து காது குத்தியா கடுகுன்னு போடுவாங்க. அது வந்து பதினோரு வயசு வரலையும் தான். அதுக்கப்புறம் அது தேவையே இல்லை, அது தானாக உற்பத்தி ஆகிடுது, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் வேதம் படிக்கிறவங்க நிச்சயமாக காதில் போட்டே ஆகணும். நீங்கள் எந்த குருக்கள் வேணால் பாருங்க, இங்கே இருக்கிற குருக்கள் பார்க்காதீங்க, இவெல்லாம் குருக்களே இல்லை. அதே மாதிரி சிதம்பரத்துக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், அங்கே தீட்சிதர்னு சொல்லுவாள், அங்கே குருக்கள்னு சொல்ல மாட்டேன், தீட்சிதர்னு சொல்லுவாள். அவள்லாம் வேறு மாதிரி. அவ அவளுக்கும் நம்ம ஊரில் இருக்கிற குருக்களுக்கும் வித்தியாசம் தெரியுமா? என்ன சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா?
தலைமுடி தலைமுடி பூச்சி
குடுமி.
தலைமுடிய ஒரு சைடா போட்டுட்டு
தலையில்
தலைமுடி வந்து அவங்க முன்னாடி போடுவாங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் பின்னாடி போடுவாங்க.
இருப்பாங்க, ஒரு சைடா இந்த பக்கமா பின்னாடி.
அவங்க ஒரு ஸ்பெஷல். அது நம்ம திருப்புகழில் ஒரு பாட்டே இருக்குது.
மூவாயிரம்.
திருப்புகழ் இன்னைக்கு வெளியில் வந்தது அந்த பாட்டுனால தான், அந்த குருக்கள்னால தான்.
சாது மாமன், சாது மாமன்.
சாது மாமல்லர் முப்பத்தி மூணாயிரம்னு சொல்லியிருக்கு. அந்த அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனால் பரவாயில்ல. செங்கல்ராய பிள்ளையே தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். வாவு சுப்பிரமணிய பிள்ளைன்னு அவ அப்பா மேலே சிலை வச்சிருக்கு ரெண்டு பேருக்கும். அவர் வந்து சிதம்பரத்தில் கோர்ட்டில் என்னவா இருக்காருன்னு எனக்கு தெரியாது. சில பேர் பெஞ்சு கிளார்க்குன்றாங்க, சில பேர் என்னமோ இருக்காங்க, நமக்கு அதை பற்றி இல்லை. அப்போது வள்ளக்காரன் தான் உட்காராங்கண்ணா, கோச்சிக்காத கோச்சிக்காத, வள்ளக்காரன் தான் ஜட்ஜு. அப்போது அந்த இருக்கிற தீட்சிதருக்குள்ள ஒரு சின்ன வேற்றுமை வந்தது. அதாவது ஒரு பர்டிகுலர் குடும்பத்திலேருந்து இருக்கிறவங்க தான் நடராஜாவுக்கு பூஜை பண்ணலாம், மீதி பேர் செய்யக்கூடாதுன்ட்டு அவங்க ஒரு கட்டுப்பாடாக இருந்தது.
சொல்றவங்க செய்யணும்.
பட் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களும் நாலு வேதம் படித்தவங்க தான், நாங்களும் எல்லாம் பண்ணுறவங்க தான், ஏன் நாங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டு கோர்ட்டில் கேஸ் போச்சு. அப்போது வள்ளக்கார ஜட்ஜு கோர்ட்டில் கேஸ் நடத்தும்போது அந்த தீட்சிதர் என்ன பண்ணுறாரு, பூஜை பண்ணுற தீட்சிதர் ஒரு ஓலைச்சுவடியை கொண்டு வந்து அந்த பாட்டை படித்து காமிக்கிறார். நான் சொல்லலை, அருணகிரிநாதர் அன்றைக்கே பாடிட்டு போயிட்டார், இவங்க தான் செய்யணுன்னுட்டு, அதனால நாங்கள் தான் செய்யணும்னு. வெள்ளைக்காரனுக்கு தமிழ் தெரியுமா?
தெரியாது.
கேஸ் ஓகே ஆயிடுச்சு. அது நடராஜ பெருமா ஓகே பண்ணார். அன்னிலேருந்து இனி வரலையும் அந்த குடும்பம் தான் வேலை செய்யுது, அந்த குடும்பம் தான் பண்ணுறாங்க.
தில்லை வாழ் அந்தணர்.
நமக்கு திருப்பூரில் இருக்குது, எத்தனையோ இருக்குது. ஆ நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தாய்மார்களுக்கெல்லாம், நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் நம்ம கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா அழிஞ்சே போயிடும்.
உண்மை சார்.
நாய்.
சும்மா புடவை கட்டிட்டு நாலு வளைய போட்டுட்டு ரோட்டில் நடந்து போனால் போகாது. கூழ் ஊற்றுறேன்ட்டு எல்லோரும் நடந்து வரீங்க டங்கு டங்குன்னுட்டு.
திருப்புகழ் படிக்க சொல்லுங்க குருவே.
மனமாரமாக யாராவது செய்ய போதும்.
திருப்புகழ் படிக்கணும் இந்த குழந்தைங்கள்லாம் கூட படிச்சுட்டா.
இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான் சொல்லிக் கொடுக்குறாங்க, பாடுறாங்க.